சுரக்ஷா மாணவர் காப்புறுதி திட்டம் மீண்டும் ஆரம்பம். ஜூன் முதல் வாரத்தில் சலுகைகளை பெறலாம். ஜனாதிபதியினால் இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. பாரதூரமான நோய்களுக்கு ரூபாய் பதினைந்து லட்சம் வரை நிவாரணம் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பொருளாதார நெருக்கடி காரணமாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த சுரக்ஷா மாணவர் காப்புறுதி திட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பணிப்புரை விடுத்திருப்பதாகவே அந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. இதன்படி நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் வாரத்திலிருந்து காப்புறுதி திட்டத்தின் கீழ் நன்மைகளை பெற முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் நிதி பொருளாதார நிலைப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கைகள் அமைச்சர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் கல்வி அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜயந்த் ஆகியோர் முன்வைத்த இணை அமைச்சரவை பத்திரத்திற்கு அண்மையில் அமைச்சரவை அனுமதி கிடைத்திருந்தது. எனவே சுகாதார பிரச்சினைகள் காரணமாக கல்வி செயற்பாடுகளை தொடர முடியாத மாணவர்களுக்கு கல்வியை தொடர வாய்ப்பளித்தல், அவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தி பாடசாலை வரவையும் மேம்படுத்தல் உள்ளிட்ட விடயங்களை நோக்கமாக கொண்டு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் அப்போதைய பிரதமர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய எண்ணக்கருவுக்கு அமைவாக இந்த சுரக்ஷா மாணவர் காப்புறுதி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் முதலாம் தேதி வரை தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் பொருளாதார நெருக்கடி காரணமாக இதற்கான நிதியை வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டதனால் இந்த திட்டம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் நாட்டில் தற்போது பொருளாதார மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கும் நிலையில் சுரக்ஷா மாணவர் காப்புறுதியை மீண்டும் நடைமுறைப்படுத்துவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இரண்டாயிரம் மில்லியன் ரூபாவை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஒதுக்கீடு செய்திருந்தார். இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டளவில் அபிவிருத்தி அடைந்த இலங்கையை கட்டியெழுப்புவதற்கு தேவையான மனித வளங்களை உருவாக்குவதற்கான வேலை திட்டத்தை பலப்படுத்துவது இதனுடைய நோக்கமாக இருக்கிறது. அதன்படி அரசாங்க பாடசாலைகள், அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகள் மற்றும் பிரிவினாக்கள் கற்கும் ஒன்று தொடக்கம் பதிமூன்றாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கும் ஐந்து தொடக்கம் இருபத்தொரு வயது வரையான நாற்பத்தி ஐந்து லட்சம் மாணவர்களுக்கும் விசேட தேவையுள்ள மாணவர்களுக்கான பாடசாலைகளிலும் பயிலுகின்ற நான்கு தொடக்கம் இருபத்தொரு வயது வரையான மாணவர்களுக்கும் மருத்துவ மற்றும் விபத்து காப்புறுதி உள்ளிட்ட சலுகைகளும் இந்த திட்டத்தின் மூலம் வழங்கப்படும். மேலும் குறைந்த வருமானம் பெறுகின்ற, அதாவது ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாவிற்கும் குறைவான வருட வருமானத்தை கொண்ட குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு ஆயுள் காப்புறுதியின் கீழ் பெற்றோரின் மரணத்திற்காக நிவாரணங்களும் இந்த திட்டத்தின் கீழ் சகல மாணவர்களுக்கும் வழங்கப்பட இருக்கிறது. எனவே சுகாதார காப்புறுதி உள்ளிட்ட விடயங்களும் இதில் உள்ளடங்குகின்றமை விசேட அம்சமாக பார்க்கப்படுகிறது. அரச தனியார் வைத்தியசாலைகளில் தங்கி சிகிச்சை பெறுவோருக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரையில் இது வழங்கப்படும். அதன்படி அரச வைத்தியசாலைகளில் தங்கும் ஒரு இரவுக்காக இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்படும். எனவே அரசு வைத்தியசாலைகளில் தங்கி சிகிச்சை பெற்றுக் கொண்டாலும் பெற்றோருக்கு தொழிலுக்கு செல்ல முடியாமல் எதிர்கொள்ளும் அசௌகரியங்களை கருத்தில் கொண்டுதான் இந்த கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. தனியார் வைத்தியசாலைகளில் தங்கி சிகிச்சை பெறுவோருக்கு ஒரு இரவுக்கு ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் என்ற அடிப்படையில் வழங்கப்பட இருக்கிறது. எனவே நிவாரணத் தொகையாக இருபதாயிரம் ரூபாய் வரையில் ஏற்கனவே காணப்பட்டிருக்க கண் குறைபாடுகள், கண்ணாடிகள், அதுபோல செவிப்புலன் குறைபாட்டிற்கான செவிப்புலன் கருவிகளுக்கான நிவாரணங்களும் இருபதாயிரம் ரூபாவாக வழங்கப்பட இருக்கின்றன. எனவே அத்தோடு பிள்ளைகள் நோய்வாய்ப்படும் வேளையில் வெளி ஆய்வுக்கூடங்களில் பெறப்படுகின்ற அறிக்கைகளுக்கான கொடுப்பனவுகளும் இதன் மூலம் வழங்கப்பட இருக்கின்றன. பாரதூரமான நோய்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் முதல் பதினைந்து லட்சம் ரூபாய் வரையிலும் வழங்கப்படும் என்ற விடயமும் அதில் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. விபத்துகளுக்கான காப்புறுதி திட்டங்களும் இதில் அமுல்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். எனவே முழுமையான நிரந்தர ஊனத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும், முழுமையான இடைநிலை ஊனத்திற்கு பதினைந்து லட்சம் ரூபாய் முதல் வழங்கப்படும் என்பதான தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மன்னிக்க வேண்டும், ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் இரண்டு லட்சம் ரூபாய் வரையில் வழங்கப்படும் என்ற தகவல்கள் அதில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. தற்காலிக ஊனத்திற்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரையிலும் வழங்கப்படும் என்ற விடயங்களும் அதில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதனோடு இணைந்ததாக இந்த வாழ்வாதார காப்புறுதி திட்டம் குறித்தும் விசேடமாக இதில் கருத்துக்கள் கொள்ளப்பட்டிருக்கிறது. பெற்றோரின் மரணத்தில் குறைந்த வருமானம் ஈட்டும் குடும்ப பிள்ளைகளின் பெற்றோரில் ஒருவருக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரையில் வழங்கப்படும். பெற்றோர் இருவருக்கும் இந்த நிவாரணம் வழங்கப்படும். ஒரு குடும்பத்தில் பாடசாலைக்கு செல்லும் பிள்ளைக்கு இந்த நிவாரணங்கள் உரித்தாகும். ஆனால் ஒரு பிரச்சனைக்கு அதிகபட்சமாக இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒதுக்கப்படுகிறது என்ற விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமாக மூன்று குழந்தைகளுக்கு தலா எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒதுக்கப்படும். இந்த காப்புறுதி திட்டத்தை அமுல்படுத்துவது தொடர்பாக கல்வி அமைச்சு இலங்கை காப்புறுதி கூட்டு தாபனத்துடன் உடன்படிக்கைகளை செய்து கொள்ள இருக்கிறது என்பதான விடயமே அதில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற விடயங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.